வடமாநிலத்தின் கல்வி பணிப்பாளர் ராஜன் சோரோ இல்லை பிரட்லி சோரோ எங்களுக்கு தெரியாம கிடக்கு. ஆனா இப்ப அந்த பிள்ளைகளை விட்டு எடுப்பிட்டு அவ முதலாக வந்து வந்துட்டினான். ஆனா எங்களோட பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு நீதியும் இல்லை. ஆனா இப்படி ஒரு பிரச்சனை இனி எந்த காலத்திலும் நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் மற்றபடி இதுக்கு உடந்தையா உள்ளவை எல்லாரையும் எடுத்து எல்லாருக்கும் அதுக்காகிய தண்டனை கொடுக்க வேணும். ஆனா ராஜன் சார் உடனடியாக பதவியிலிருந்து நீக்கம் அடைய வேணும். அவர் நீக்கப்பட்டால் தான் வருங்காலத்திலே நீ இப்படி ஒன்று வராது, இப்படி நடந்தால் ராஜன் சார் மாதிரி வரும் என்று மற்றவை பயப்பட வேணும் மற்ற அதிகாரிகளை. இனிமேல் யாழ் மாவட்டத்தில எந்த பள்ளிக்கூடத்திலையும் கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்றது என்ற வேண்டுகோள். வீரசிங்கம் ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பிள்ளைன்ற பெற்றார் தான் நான். வீரசிங்க ஸ்கூல்ல இருந்து எங்களோட பிள்ளைகள் நாட்டிய நாடகம் ஒன்று பழகி மாகாணத்துல நாட்டிய நாடகம் செய்தவ. அது செய்த இடத்துல வேறு படங்களும் செய்தது. அதில் எங்களோட பிள்ளைகளும் செய்து கொஞ்சம் கரண்ட் பிரச்சனைப்பட்டு நாங்கள் அவங்களோட பிரச்சனைப்பட்டு அதை செய்து கொண்டு வந்த நாங்கள் அந்த இதில் அது அந்த நாட்டிய நாடக இதில் அவங்க சேக்குலரின்படி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து பதிமூன்றாம் ஆண்டு வரையான பிள்ளைகள் தான் அதில் பங்கு பெற்ற வேணும் என்ற ஒரு இது இருந்தது. ஆனால் வேறு படங்களும் செய்தவ. அதில் உடுத்துற மாவட்ட பிள்ளைகள் வந்து அவ எட்டாம் ஆண்டு பிள்ளைய போட்டு செய்தவ. அந்த பிள்ளைகளை ஃபஸ்ட்டாக போட்டு எங்களை செகண்டாக போட்டவ. அப்போ அந்த பிள்ளைகள் எட்டாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு சேர்த்தபடியால் அவன் இது ஃபஸ்ட்டாக போட இல்லாது, அவன் செகண்டாயும் போட இல்லாது. ஏனென்றால் அவ அந்த மோசடி செய்து வந்ததுக்குள்ள இழந்தவ. ஆனால் அப்படி இருந்தும் அந்த படத்தை தான் ஃபஸ்ட்டாக போட்டு தேசியத்துக்கு அனுப்பினவ. அப்போ இது புலி என்று சொல்லி நாங்கள் படத்தில் ரெண்டு பருடம் மூலம் வலயத் கல்விக்கு கடிதம் அனுப்பி வலயத்தால் மாகாணத்துக்கு அனுப்பி எல்லாம் செய்தோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சரியான பதில் வரையில்லை. இப்போ நாங்கள் வந்து ஆளுநர் ஆஃபீஸில் ஆறாம் தேதி கடிதம் கொடுத்துட்டு போனாங்க. போய் ஏழாம் தேதி வலய கல்வியில் டீச்சர்ஸையும் கூட்டிக் கொண்டே கதைச்சிட்டு திரும்ப இங்கே வந்து கதைச்சு நாங்கள் ஆளுநர் ஆஃபீஸில் கதை கேட்கல. இங்கே இருக்கிற பிஆர் உடனே அங்கே கல்வி அமைச்சர் செயலாளருக்கோ கல்வி அமைச்சர் அங்கே யாருக்கோ ஒரு ஆளுக்கு ஃபோன் அடித்து இப்படி பிரச்சனை பெற்றார் இங்கே வந்து நிற்கிறவன் கூட நல்ல ஒரு பதிலாக கொடுங்கோன்னு சொல்லி அனுப்பினவர் உங்களுக்கு பதில் வருமெண்டு. ஆனால் எங்களுக்கு ஒன் எட்டாம் தேதி பன்னெண்டு மணி வரையும் பகல் பன்னெண்டு மணி வரையும் எந்த தகவலும் தரையில்லை. ஏண்டா ஒன்பதாம் தேதி தேசியத்தில் போட்டி. அப்போ நாங்கள் அதுக்கிடையில் எங்களுக்கு ஒரு முடிவு வேணுமென்று தான் எல்லாம் செயல்பட்டு நாங்கள். ஆனால் அது எங்களுக்கு அது வரையும் ஒரு பதிலும் தரையில்லை. பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் ராஜன் சார் எடுத்து அந்த பிள்ளைகளை தான் போ போயினோம். அந்த எட்டாம் ஆண்டு பிள்ளை பதிலாக வேறு பிள்ளை போட்டு அதான் போ போதும் என்று சொல்லி சொல்லிட்டு அவர் போட்டார். திரும்ப பேந்து இந்த ஊடகவியல் தம்பி ஒரு ஆள் எடுத்து கதைச்சு அங்கே கல்வி அமைச்சர் இதில் எடுத்து கதைச்ச இதில் அவர் தாங்கள் நிப்பாட்டுறோம் என்று சொல்லி நிப்பாட்டி கிடக்குன்னு சொல்லி சொன்னவ. ஆனால் பேந்து ராஜன் சாரை கேட்க அவர் நிப்பாட்டியாச்சுன்னு தான் சொன்னவர். ஆனால் நிப்பாட்டி இல்லை. அவர் தண்டை இதன்படியே தேசியத்துக்கு அந்த பிள்ளைகளை அனுப்பி அதில் பெஸ்ட் அடித்து கொண்டு வந்துட்டினார். ஆனால் பிரெட்லி சாரோ இல்லை ராஜன் சாரோ இதில் பெரியவர் என்றது இது எங்களுக்கு தெரியாமல் கிடக்கு. வடமாநிலத்தின் கல்வி பணிப்பாளர் ராஜன் சாரோ இல்லை பிரெட்லி சாரோ எங்களுக்கு தெரியாமல் கிடக்கு. ஏனென்றால் பிரெட்லி சார் சொல்லியும் கேட்காமல் அவர் தான் ராஜன் தண்டை கணக்கில் பிள்ளைகளை அனுப்பி செய்கிறார் என்றைக்குள்ள ராஜன் சார் அப்போ அவர் தானே இதில் பெரிய ஆளாக இருக்கிறார்.
ஆனால் எங்களுக்கு இந்த ஒரு முடிவும் தெரியாமல் இருக்கு. ஆனால் இப்போ அந்த பிள்ளைகளை விட்டு எடுப்பிட்டு அவ முதலாக வந்து வந்துட்டினான். ஆனால் எங்களோட பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு நீதியும் இல்லை. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இனி எந்த காலத்திலும் நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் ராஜன் சார் பதவி உடனடியாக நீக்கப்பட வேண்டும். அதுதான் எங்களோட பெற்றாட்ட வேண்டுகோள். இப்போ மற்றபடி இதுக்கு உடந்தையா உள்ளவை எல்லா எல்லாரையும் எடுத்து எல்லாருக்கும் அதுக்காகிய தண்டனை கொடுக்க வேணும். ஆனால் ராஜன் சார் உடனடியாக பதவியிலிருந்து நீக்கம் அடைய வேணும். அவர் நீக்கப்பட்டால் தான் வருங்காலத்தில் இனி இப்படி ஒன்று வராது, இப்படி நடந்தால் ராஜன் சார் மாதிரி வரும் என்று மற்றவை பயப்பட வேணும், மற்ற அதிகாரிகள். அப்படித்தான் செய்யணுமென்றது எங்களுடைய ஆசை. அதை விட உடுத்துற பருடம் தேசியத்தில் போய் வெஸ்ட் எடுத்து வந்தவைக்கு அங்கே வெஸ்ட் என்று சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாது. மாகாணத்திலையும் அவை வெஸ்ட் என்று சொல்லி அவையை நீக்க வேண்டும். வெஸ்ட் என்று இல்லாமல் அவை நீக்கப்பட வேண்டும். அப்போ ரெண்டாவதாக போட்டங்கிற வீரசிங்கம் பருடம் தான் வெஸ்ட் என்ற சொல்லுக்கு மாகாணத்தில் வர வேணும். அதுதான் எங்களோட பெற்றாராக எங்களோட வேண்டுகோள். நாங்கள் இப்போ நேரடியாக வந்து ஆளுநர் ஆஃபீஸில் ஆளுநரோடையும் எங்களோட பேட்ரிக் ரஞ்சன் சார் அவரோடையும் நேரடியாக இப்போ கதைச்ச நாங்கள். அவன் சொன்னவே அங்கே தேசியத்தில் போய் இனி உங்களோட பிள்ளைகள் செய்ய இயலாது, ஏன்டா செய்து முடிஞ்சு வந்துட்டினாம், ஆனபடியால் அதை செய்ய இயலாது, அதுக்குரிய நடவடிக்கைகள் நாங்கள் எடுக்கிறோம். ஆனால் உடுத்துற படத்து படத்து இதை தாங்கள் ஃபுல்லாக நிராகரிப்போம் என்றும் தகுந்த நடவடிக்கைகள் தாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி இப்போ ஆளுநரும் பேட்ரிக் ரஞ்சன் சாரும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதை எனக்கு அவ சொன்னது சரி, அவ எடுப்பினோம். ஆனாலும் எங்களோட மனசுக்கு அவ்வளவு திருப்தியாக அது இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு இதில் முதல் காரணம் ராஜன் சார். அவரை பதவி நீக்கம் செய்தனால் மட்டும்தான் எங்களுக்கு இதில் முற்று முழுதான நம்பிக்கை ஏற்படும். ஏனென்றால் அவர் சொல்லித்தான் இருக்கணும், அவைகளை தாங்கள் இதை ஆக்ஷன் எடுக்கிறோம் எல்லாம் செய்கிறோம் என்று சொல்லி இருக்கிறோம். இருந்தாலும் என்ன எந்த மனசுக்கு அது முழுமையாக தெரியல. அப்படி ஒன்று செய்யலை என்று சொன்னால் இனிமேல் யாழ் மாவட்டத்தில் எந்த பள்ளிக்கூடத்திலையும் கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்றது என்ற வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் இந்த படம் எங்கட படத்துலேருந்து வீரசிங்கம் படத்துலேருந்து ஒரு பிள்ளைகளை நாங்கள் கலை நிகழ்ச்சிக்கு விடமாட்டு வச்சிருந்தால் வேறு படத்துலேருந்து பிள்ளைகள் போய் செய்யுங்கள், அது எங்கட பிள்ளைகளையும் பாதிக்கும். ஏன் அதில் செய்தால் தாங்கள் செய்யலையென்று. ஆனபடியால் ராஜன் சார் நீக்கப்பட வேணும். இல்லை என்றால் வட மாகாணத்திலே எந்த பள்ளிக்கூடத்திலையும் கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. அதுதான் என்ற வேண்டுகோள். மற்ற அனுரா அனுரா சார் என்ற ஆட்சியில ஊழல்கள் ஒழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்படும் என்று சொன்னார்கள். அது ஒழிக்கப்படுமா இல்லையான்று தெரியல. அது எவ்வளவு சாத்தியமாகும் எனக்கு தெரியல. இது ஒழிக்கப்பட வேண்டும், அவற்றை ராஜ்யத்தில் இது ஒழிக்கப்பட வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசையும்.